ராமா ராமா. Kalancheri யிலேருந்து சீதாராம் சாஸ்திரி பேசுகிறேன். எல்லாருக்கும் இந்த தடவை அக்ஷய திருதியை பற்றி ஒரு சர்க்குலர் ஒன்று மேட்டர் எல்லாருக்கும் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிருந்தேன். பல வருஷமாக இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு எல்லாத்தையும் விஞ்ஞாபனம் அனுப்பிச்சு நிறையா அரிசி தயார் பண்ணி நம்ம இங்கே Kalancheri ரிஷிகிசிலேயே அதன் மூலமாக ஆர்கானிக் ரைஸ் ரெடி பண்ணுறோம். அந்த அரிசி நிறையா ரெடி பண்ணி பல பேர் அதுக்கு உபகாரத்திரவியம் கொடுக்கபடியாக பேசி வாங்கி ஏற்பாடு பண்ணி அதை எல்லா பாடசாலை குழந்தைகளுக்கும் கிடைக்கபடியாக பண்ணிட்டுருக்கோம். இது ஆச்சாரியோட உத்தரவுப்படி நடந்துட்டுருக்கு. இந்த பிடியரிசி திட்டம் மாதிரி அப்படின்னு பெரியவாளே சொன்னான் நேராக பார்த்தபோது. அது இப்போ பண்ணிட்டுருக்கோம். இந்த தடவையும் அதுக்கு எல்லாருக்கும் ஒரு விஞ்ஞாபனம் அனுப்பிச்சிருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒரு மூட்டை அரிசிக்கு திரவியம் அனுப்புவா. அதை மூணாக பிரித்து ஒரு பாகத்தை அவளுக்கு பூஜை பண்ணோடனே பிரசாதமாக அனுப்புறது, ஒரு பாகத்தை நம்ம veda பாடசாலைக்கு வச்சுக்கிறது, இன்னொரு பாகத்தை ஸ்ரீமடத்தில் காஞ்சிபுரம் பெரியவாள்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிவிடுறது. அது எந்தெந்த பாடசாலைக்கு போகணும்னு பெரியவாளுக்கு தெரியும். அதை அந்த பாடசாலைக்கு அனுப்பிச்சு அது என்ன உண்டோ அது பெரியவா பார்த்துப்பா. இந்த மாதிரி பல வருஷமாக நடந்துட்டுருக்கு. இது விஷயமாக ஏற்கனவே ஒரு தடவை நேரப்பாக இருந்த போது பெரியவா ரொம்ப சந்தோஷப்பட்டு இதை பண்ணணும்னு உத்தரவு பண்ணியிருந்தார். இந்த மாதிரி மகா பெரியவா அந்த பிடியரசு திட்டம் மாதிரியே இது நன்னா இருக்குன்னு. இந்த தடவை என்ன யோசித்தேன், நேர பெரியவாள்கிட்ட போய் ஒரு அனுகிரக பாஷணம் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். எத்தனையோ சந்தர்ப்ப சூழ்நிலை கொஞ்சம் சரியாக என்னால் போக முடியல. அதனால் என்னுடைய புத்திரனை நரசிம்ம கணபாடிகள்கிட்ட பெரியவாள்கிட்ட அனுப்பிச்சு நேராக போய் பெரியவாள்கிட்ட வந்தனம் பண்ணிட்டு இந்த மாதிரி பெரியவா வாக்குனால ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த அக்ஷய திருத்தியில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பெரியவா வாக்கால் சொல்லி ஒரு அனுகிரக பாஷணம் வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பெரியவாளும் அழகா ஸ்லோகம் சொல்லி ஒரு அனுகிரக பாஷணம் பண்ணியிருக்கா. அது அவசியம் எல்லோரும் கேளுங்க. இதோட அனுப்பிச்சிருக்கேன். நம்ம வருஷா வருஷம் இந்த மாதிரி வசூல் பண்ணுற அக்ஷதையில மடத்துக்கும் அனுப்பிச்சுட்டுருக்கோம், பாடசாலைகளுக்கும் கொடுத்துட்ருக்கோம், பிரசாதமாகவும் அனுப்பிச்சுட்ருக்கோம். எல்லாரும் அவசியம் இதில் பாகம் பண்ணி சேர்ந்துக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ராமா ராமா.
சர்வாश्च திதயः புண்ணியாः சர்வாश्च திதயः புண்ணியாः மாசேஸ்மின் மாதவப்ரியே தத்ராபி ச சிதே பக்ஷே திருதீயா சாட்சயாஹ்வயா யஸ்தஸ்யாம் ஸ்நானதானாதி ஸ்ராத்தஞ்சைவ கரோதி வை தஸ்ய பாபசஹஸ்ராணி நஷ்யந்தேவ ந சம்சயः. மதுசூதனமப்யர்ச்ய கதாம் ஸ்ருண்வந்தி யே நராः அக்ஷய்யாயாம் திருதீயாயாம் தே நரா முக்திபாகினः. ये தானம் தத்ர குர்வந்தி மதுத்விட்ப்ரீதயே சுபம் ததக்ஷய்யம் ஃபலத்யேவ மதுசூதன சாசனாத்.
வைசாக சுக்ல திருத்தியிலே அக்ஷயா திருத்தியா என்கிற அந்த சுக்லபட்ச திருத்தியிலே பக்தர்கள் ஸ்நானங்களையும் தானங்களையும் செய்வதன் மூலமாக எண்ணிலடங்காத புண்ணியத்தை பெறுகிறார்கள். அதன் மூலம் இறைவனுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரர்களாக ஆகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த சங்கர ஜெயந்திக்கு இரண்டு நாள் முன்பு வரக்கூடிய அந்த அக்ஷய திருத்தியிலே பக்தர்கள் கோவில் தரிசனம் மற்றும் பாராயணங்கள், தானங்களை விசேஷமாக செய்து இறைவனுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரராகி மேன்மேலும் சிறந்து விளங்க வேண்டுமாய் காமாட்சி அம்மனை பிரார்த்திக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கரா.